காந்தம்மா வீட்டுக்குள்ள அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள காந்தம்மாவோட பெரிய மருமகளான லாவண்யா பக்கோடாவை கொண்டு வந்தா. அத்த, இந்தாங்க வாங்கிக்கங்க. இந்த கொட்டுற மழையில சுட சுட பக்கோடாவை சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். என்னவோ இந்த பாழான மழை இப்பதான் பெய்யணுமா? நான் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள மழை வந்துருச்சு. அத்தை, சாமி கும்பிடணும்னா கோயிலே போய் கும்பிடணும்னு ஒண்ணு இல்லத்த. நம்ம பணக்காரங்க, இதோ நம்ம வீட்ல கூட நம்ம சாமி கும்பிட்டுட்டு போயிடலாம். அந்த கடவுள் தரிசனத்தை கூட நம்ம காசு கொடுத்துதான் பாக்குறோம். நம்மளுக்கு தேவைன்னா அந்த கடவுளை வீட்டுக்கு கொண்டு வந்து பார்க்க வேண்டியதுதான். அதுக்கு போய் கவலைப்பட்டா எப்படிங்க அத்தை? இந்தாங்க இந்த பக்கோடாவை சாப்பிடுங்க. ஆமாமா, உண்மைதான், நீ சொல்றது உண்மையாவே இருக்கலாம். நான் தான் ஒரு பைத்தியக்காரி, எதுவுமே புரியாம பேசிக்கிட்டு இருக்கேன். சரிங்க அத்தை, வாங்க இப்படி உக்காந்து சாப்பிடுங்க. இப்படி லாவண்யா சொன்ன உடனே காந்தம்மா வந்து உக்காந்துக்கிட்டாங்க. இருந்தாலும் இடுப்பு வலியால அவங்களால உக்கார முடியல. அத கவனிச்ச லாவண்யா, என்னத்த அவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஆமா, என்னாச்சத்த? அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, இடுப்பு வலி மூட்டு வலிமா. இந்த மூட்டு வலி இருக்கிறதுனால எனக்கு உக்காரது கூட ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்பெல்லாம் இந்த கால் வலி அதிகமாயிடுச்சு. ஏத்த, அதான் உங்க சின்ன மருமக ராதா இருக்கிறால, அவகிட்ட கொஞ்சம் சொல்லி அமுக்கிக்கலால, எதுக்காக இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? நல்ல நேரத்துக்கு ஞாபகப்படுத்தினேம்மா. ராதா, ராதா, கூப்பிட்டா வர முடியாதா? சீக்கிரமா வா. இப்படி சமையல் அறையில நின்னுக்கிட்டு சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ராதா அத்தையோட சத்தம் கேட்ட உடனே, என்னத்த கூப்பிட்டீங்க? காலு ரொம்ப வலி எடுக்குது, கொஞ்சம் பிடிச்சு விடுறியாமா? அத்தை, அடுப்புல குழம்பு இருக்குத்த, அது ஆன உடனே வந்து பிடிச்சு விடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அத பார்த்த லாவண்யாவுக்கு ரொம்ப கோவம் வந்தது. ராதா மேல கோவத்தோட, என்ன குழம்பு இருக்க அடுப்புலன்னு சாக்கு போக்கு சொல்லி வேலையில இருந்து தப்பிச்சுக்கலான்னு பாக்குறியா? அவங்கள யாருன்னு நினைச்ச? இந்த வீட்டோட முதலாளி அம்மா. அவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்க உனக்கு கஷ்டமா இருக்கா இல்ல வெக்கமா இருக்கா? நான் ஒன்னும் திமிரு காட்டல. யாரு திமிரு காட்டுறான்னு எல்லாருக்குமே தெரியும். நான் ஒன்னும் ஸ்பெஷலா சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. என்னடி வாய் நீளுது, கொஞ்சம் வாயை அடக்கி பேசுடி. அத்தை பாத்தீங்களா, அவ அவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கா, நீங்க சும்மா உக்காந்துருக்கீங்க. லாவண்யா அப்படி சொன்ன உடனே காந்தம்மா கோவத்தோட, போதும் வாய மூடுமா, நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தவ, எந்த நிலைமையில வந்தேன்னு தெரியுமா? வரும்போது வரதட்சணை எதுவுமே கொண்டு வரல. நீ ஒரு ஏழை குடும்பத்துல இருந்து வந்திருக்க, அது ஞாபகத்துல வச்சுக்கோ. அதிகமா வாய் திறந்து பேசாத.
இப்படி காந்தம்மா சொன்ன உடனே ராதா கண்ணீர் விட்டா. இப்படி கண்ணீர் விட்டுக்கிட்டே ராதாம்மா உக்காந்துருக்கும் போது கால் அமுக்கி விட்டா. இத பார்த்த லாவண்யாவுக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷமா இருந்துச்சு. அவ சிரிச்சுக்கிட்டே இருந்தா. தீஞ்சு போன நாத்தம் வர மாதிரி இருக்கு, சீக்கிரமா போய் சமைச்சு எடுத்துக்கமா. காந்தம்மா அப்படி சொன்ன உடனே ராதா சமையல் வேலைய செய்ய போனா. இப்படி மத்தியானமாச்சு. காந்தம்மா லாவண்யா ரெண்டு பேரும் சாப்பிட உக்காந்தாங்க. என்ன ராதா, இன்னைக்கு சமையல் கொஞ்சம் புதுசா இருக்கிற மாதிரி இருக்கு? ஆமாங்கத்த, தீஞ்சு போன சமையல் இன்னும் எப்படி இருக்கும்? இந்த பொண்ணு செய்யற சமையல் கொஞ்சம் கூட நல்லாவே இருக்காதத்த, தீஞ்சு போய் தான் இருக்கும். அப்புறம் இவ்வளவு நாள் சாப்பிட்டியே, அப்ப உனக்கு இதெல்லாம் தெரியலையா? இங்க பாருமா ராதா, கொஞ்சம் பார்த்து பேசுமா. என்ன இந்த வீட்ல ஒரு புழு பூச்சி பாக்குற மாதிரி பாக்குறீங்க? நான் வரதட்சணை எதுவுமே கொண்டு வரலன்னு தானே என்ன இவ்ளோ கேவலப்படுத்தி பாக்குறீங்க? அவ கூட உங்க மருமக தானே, எங்க அவளை கூப்பிட்டு கால் அமுக்க சொல்லுங்க பாக்கலாம். இல்ல என்னைக்காச்சும் உங்களுக்கு சமைச்சாச்சு போட்டிருப்பாளா? ஏத்த இந்த வீட்ல மட்டும் இப்படி நடக்குது? ஏதாவது ஒரு மரத்துக்கு அடியிலையும் வாழ்க்கை நடத்திக்கலான்னு யோசிக்கிறேன். இப்படி ராதா கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுந்துகிட்டே பேசும்போது மழை ஜோர வந்துகிட்டு இருந்தது. அதுக்குள்ள லாவண்யாவோட அம்மாவும் அவளோட அக்காவும் அவளை பாக்குறதுக்காக அந்த மழையில அங்க வந்தாங்க. ஆ வாங்க வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு எங்க வீட்டுக்கு வந்து, நல்லா இருக்கீங்களா? ஆ அண்ணி, நாங்க நல்லா இருக்கோம். தோ இந்த வழியா போய்கிட்டு இருந்தோமா, அந்த நேரம் பார்த்து மழை வந்ததா, சரி எங்க லாவண்யாவை ஒரு தடவை பார்த்து பேசிட்டு அப்படியே உங்களெல்லாம் பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தோம். அம்மா என்னம்மா இவ்ளோ மெலிசா இருக்கீங்க, சாப்பிடுறீங்களா இல்லீங்களா? அக்கா உங்க வீட்டுக்கு வந்தா குடிக்க தண்ணி கூட குடுக்க மாட்டீங்களா? ஐயோ இருங்க, மறந்துட்டேன். இங்க பாருங்க அத்தை, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வர சொல்லுங்க. லாவண்யா மாமியாருக்கே வேலை சொன்னதுனால அவங்கள கொஞ்சம் கவலைப்பட்டாங்க. இருந்தாலும் எதுவுமே சொல்ல போல. ராதா, கொஞ்சம் பச்சை தண்ணி கொண்டு வா. ஆ அத்தை, வீட்டுக்கு எங்க அம்மாவும் தங்கச்சியும் வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்காக சிக்கன் மட்டன் அதே மாதிரி சுட சுட சிக்கன் பக்கோடா பஜ்ஜி போண்டான்னு எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். ஆ சரி சரி, எடுத்துட்டு வர சொல்றேம்மா. இப்படி காந்தம்மா தன்னோட பெரிய மருமகளோட வார்த்தையை கேட்டு சமையலறைக்கு வந்து சின்ன மருமகிட்ட அதெல்லாமே செய்ய சொல்லி போனாங்க. இப்படி காந்தம்மா சொன்ன உடனே சின்ன மருமக எல்லா சமையலையும் செஞ்சு முடிச்சிட்டா. இப்படி நாலு பேரும் உக்காந்து டைனிங் டேபிள்ல சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, உங்க வீட்டு வேலைக்காரி ரொம்ப நல்லா சமைச்சிருக்கா அக்கா. ஏய், அது அவங்க வீட்டு மருமகடி, வேலைக்காரி இல்ல, இவங்களோட சின்ன மருமக ராதா. ஐயோ அம்மா, அவளுக்கு தெரியாதுல்லம்மா, தெரியாம தான் சொல்லிருக்கா. இருந்தாலும் நல்லா யோசிச்சுதான் சொல்லிருக்கா.
லாவண்யா ராதாவை அப்படி அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கும்போது காந்தம்மா கூட அங்கதான் உக்காந்துகிட்டு இருந்தாங்க. அவ்வளோ கேவலமா பேசுறான்னு எதுவுமே சொல்லல. இன்னொரு பக்கம் ராதா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருந்தா. ஏமா வாமா, என்ன பண்ற? இந்த குழம்பு கொஞ்சம் ஊத்து. அம்மா ராதா வாமா, இந்த குழம்பு கொஞ்சம் ஊத்து அப்படின்னு காந்தம்மா சொன்ன உடனே அவளுக்கு எதுவுமே செய்ய முடியாம கவலையோட அங்க வந்து எல்லாருக்குமே போட்டா. அதுக்கப்புறம் அங்க யாரோ கூப்பிடுற மாதிரி கேட்டது. சின்ன மருமக எல்லாருக்குமே பரிமாறிக்கிட்டு இருக்கிறதுனால வெளிய போனாங்க. வெளிய போய் பார்த்தா வெளிய ராதாவோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்திருந்தத பார்த்து ரொம்பவே கோவப்பட்டாங்க. என்ன இவ்ளோ தூரம் வந்திருக்கீங்க, உங்க பொண்ணை பார்க்க வந்தீங்களா? அது இல்லங்கம்மா, இருக்கிறது ஒரு வீடு, அந்த வீடு கூட மழைக்கு அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. குடும்பம் முழுதும் ரோட்ல தான் இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம இப்படி ராதா வீட்டுக்கு வந்தோம். எங்கேயாவது எங்களுக்கு ஏதாவது உதவி கிடைக்குமா அப்படின்னு வந்தோம். இப்படி ரங்கா அவங்களோட கஷ்டத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவங்களோட கண்ணீரை கூட பார்க்காம காந்தம்மா உள்ளுக்குள்ள பெரிய மருமகளோட அக்காவும் அம்மாவும் இருக்கிறாங்க அப்படின்னு அவங்கள உள்ள விடாம வெளியவே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. எங்க இந்த கொற்ற மழையில என் வீட்டுக்கு தான் வரணுமா? ஏதாவது மரத்துக்கடியில எங்கேயாவது போய் நின்னுகிட்டு இருக்கலாம்ல. உங்களுக்கு இங்க வர்றதுக்கு வெக்கமா இல்லையா? அன்னைக்கு உங்களுக்கு எந்த செலவும் ஆகாத மாதிரி உங்க பொண்ண ஒரு ரூபா செலவுக்கு கூட கொடுக்காம கல்யாணம் பண்ணி சந்தோஷமா அனுப்பி வச்சிட்டீங்க. அது இல்லைங்கம்மா, இப்படி மழை கொட்டிக்கிட்டே இருக்கும்போது நாங்க எங்கம்மா போறது? நீங்க எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது வேண்டாம். நாங்க இங்கேயே ஒரு மூலையில தண்ணிய குடிச்சிட்டு சுருண்டடிச்சு படுத்துக்கிறோம். தயவு செஞ்சு எங்க ராதாவை கொஞ்சம் கூப்பிடுங்கம்மா. தயவு செஞ்சு இருக்கிறதுக்கு எங்கேயாவது இன்னைக்கு ஒரு நாள் இடம் கொடுங்க. ராதாவை கூப்பிடுங்க. ஏன் எதுக்கு ராதா எதுக்கு வரணும்? ராதா கிட்ட சொல்லி இந்த வீட்லயே இருக்கலான்னு பாக்குறீங்களா? அதெல்லாம் முடியாது. இப்படி வீட்டுக்கு வந்தவங்கள திட்டி அங்கிருந்து காந்தம்மா அவங்கள அமிச்சிடலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள அங்க ராதா வந்தா. தன்னோட அப்பா அம்மாவை பார்த்து சந்தோஷப்பட்டா. அப்பா அம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்ப வந்தீங்க? என்ன வந்தவங்க வெளியவே நின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? மழை வேற கொட்டிக்கிட்டு இருக்கு, வீட்டுக்குள்ள வந்து பேசலாம்ல? அம்மா ராதா, எங்களை மன்னிச்சிடுமா. இந்த மழைக்கு நம்ம வீடு இடிஞ்சு விழுந்து போச்சு. எங்க போறதுன்னே தெரியல. அதுதான் உன்னை ஒரு தடவை பார்க்கலான்னு வந்தோம். அப்பா அம்மா கவலைப்படாதீங்க, மழை குறையிற வரைக்கும் இங்கே இருங்க அப்படின்னு சொன்ன உடனே காந்தம்மாவுக்கு கோவம் வந்துச்சு. எங்கிக்கிடி எல்லாரையுமே உள்ள கூப்பிடுற? எல்லாரும் வந்து வந்து இங்க வந்து சாப்பிட்டு போவ, இது என்ன சத்திரமா? வீட்டுக்குள்ள என்னோட பணக்கார சம்மந்தி இருக்காங்க. அத்தை, எங்க அப்பா அம்மா கூட உங்களுக்கு சம்மந்திங்க தான், ஆனா ஏழைங்க. அதனால அவங்க வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு நீங்க யோசிக்கிறீங்களா? இங்க பாருங்க, நான் உங்களுக்கு எதுவுமே சொல்ல மாட்டேன். முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புங்க. உங்களுக்கு வீட்டுக்குள்ள வரணும்னா வீட்டுக்குள்ள வர்றது வேண்டாம். அங்க பாருங்க மாட்டு கொட்டையே இருக்கு. மழை நிக்கிற வரைக்கும் அங்கேயே தங்கிட்டு அப்படியே ஏஞ்சி போங்க.
காந்தம்மா அப்படி சொன்ன உடனே ரங்கையா கவலையோட கண்ணீர் விட்டான். அப்போ அந்த நேரம் பார்த்து ராதா அவளோட அப்பா அம்மாவை மாட்டுக்கொட்டாய்க்கு கூட்டிட்டு போனா. காந்தம்மா ராதாவோட அப்பா அம்மாவை ரொம்ப அவமானப்படுத்தி பேசிட்டாங்க. பேசிட்டு வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் மருமக அப்பாவை கட்டி புடிச்சு அழுந்துகிட்டு இருந்தா. அப்பா, என்ன மன்னிச்சிடுங்க, என்னால உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியல. என்ன மன்னிச்சிடுமா, இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு உன்னை மருமகளா அனுப்பி வச்சது என்னோட தப்புதான். இவங்கள நீ பாக்கும்போது இந்த வீட்டுல எவ்வளவு நரகத்தை அனுபவிக்கிறேன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுதுமா. இப்படி ரங்கையா அவரோட பொண்ணை கட்டி புடிச்சுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தாரு. காந்தம்மா வீட்டுக்குள்ள இருந்து ஒரே சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்தது. அந்த சத்தத்தை கேட்டு அவங்க எல்லாருமே, ராதா உள்ளவாமா, என்ன நடந்துச்சுன்னு பாக்கலாம், உள்ள யாரோ கத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்னாச்சுன்னே தெரியல. பா வேண்டாம்ப்பா, மறுபடியும் அங்க போனா பண திமிருல அவங்க உங்களை எவ்வளவு வேணா கேவலப்படுத்துவாங்க, வேண்டாம்ப்பா, நம்ம இங்கே நிக்கலாம். இப்படி ராதா ரங்கையா கிட்ட சொன்னா. ஆனா வீட்டுக்குள்ள இருந்து மறுபடியும் அதிகமா யாரோ சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறது கேட்டுச்சு. உடனே ரங்காவும் ராதாவும் வீட்டுக்குள்ள வந்து பார்த்தாங்க. அங்க கரண்ட் ஷாக் அடிச்சு காந்தம்மாவும் சாந்தா ரெண்டு பேரும் கரண்ட் ஷாக்ல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதான் அந்த கோலை எடு, பத்திரமா அந்த கோல்லையே ஒரு அடி குடுமா அவங்களுக்கு. ஆ சரிங்கப்பா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் கரண்ட் ஷாக்ல இருந்து காப்பாத்துனா. பொழைச்சு வந்த ரங்கம்மா அவங்கள கையெடுத்து கும்பிட்டாங்க. அத்தை, நீங்க இப்படி கரண்ட் ஷாக் அடிச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது உங்களை வந்து காப்பாத்துந்து ஏழைங்களோ பணக்காரங்களோ இல்ல வீடு இல்லாதவங்களோ இல்ல அத்தை, மழைக்கு ஒரு பக்கம் ஒதுங்கலான்னு நினைச்ச ஒரு சின்ன ஏழை குடும்பம் அவ்வளவுதான். என்ன அப்படி மன்னிச்சிடுமா, பணம் இருக்குன்ற திமிர்ல அப்படியெல்லாம் பேசிட்டேன். உங்க ருணத்தை என்னால தீர்க்க முடியாது. நீங்க வீடு இல்லாம வெளிய கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்றீங்க. எங்க பங்களால வந்து இருங்க, நான் உங்களை ரொம்ப நல்லா பாத்துக்கிறேன். இல்ல இல்ல, அவங்க எங்கேயுமே வரமாட்டாங்க. அவங்க என் சொந்தக்காரங்க, என்னோட சம்மந்தி, என் வீட்டுலதான் இருக்க போறாங்க. நானே அவங்களுக்கு ஒரு புது வீட கட்டி கொடுக்க போறேன். காந்தம்மா அப்படி சொன்ன உடனே ராதா ரங்கையா ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்படி மழை காலம் முடியிற வரைக்கும் ஏழை மருமகளோட அப்பா அம்மா அங்கேயே இருந்தாங்க. கொஞ்ச நாள்லயே காந்தம்மா அவங்களுக்காக கட்டி கொடுத்த புது வீட்டுக்கு போனாங்க அந்த தம்பதிங்க. இப்படி அந்த சம்பவத்துக்கு அப்புறம் லாவண்யா ராதா ரெண்டு பேரும் ஒத்துமையா எந்த சண்டை சச்சரவும் இல்லாம சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. காந்தம்மா கூட ரெண்டு மருமகளையும் வேற வேற பார்க்காம நல்லபடியா நடத்துனாங்க. ரோஜா ரொம்ப மழை வந்துகிட்டு இருக்கும்போது அடுப்புல சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. காத்து மழை வரனால எப்படி சமைக்கிறதுன்னு தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டு சமைச்சுக்கிட்டு இருந்தா. காத்து ரொம்ப ஜோரா வந்துகிட்டு இருக்கிறதுனால அடுப்பு மேல வச்சிருந்த பாத்திரம் பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் நான் சமைச்ச சமைப்பேன் அப்படின்னு அடம் பிடிச்சுக்கிட்டு அவ சமைச்சுக்கிட்டு இருந்தா. அத கவனிச்ச பக்கத்து வீட்டு சாந்தி, என்னாச்சு ரோஜா, இப்படி கொட்டுற மழையில எதுக்கு சமைக்கணும்னு நீ யோசிக்கிற? ஏன் உன் வீட்ல எல்லா வசதி வாய்ப்பு இருக்குல்ல?
என் வீட்ல எல்லா வசதி வாய்ப்பு இருக்கு சாந்தி, ஆனா என்ன பண்றது, என் அத்தை அடுப்புல சமைச்சு கொடுத்தாதான் சாப்பிடுவேன்னு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்களே. இப்போ நீ சமைக்கிறது அவங்களுக்கு தெரியுமா இல்லையா? இல்ல நீயே சுயமா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கியா? என் அத்தை சமைச்சு கொடு சமைச்சு கொடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்ததுனாலதான் நான் வெளியே வந்து சமைக்கிறேன். சரி இரு, உன் அத்தைக்கு புத்தி இல்லைன்னு நினைக்கிறேன், இங்கே இரு வரேன் அப்படின்னு வீட்டுக்குள்ள போய் சாப்பாடு கொண்டு வந்து அவ கையில கொடுத்தா. அவ கையில சாப்பாடு கொடுத்துட்டு, இந்தா இதுல மீன் குழம்பு இருக்கு, உன் மாமியாருக்கு மீன் குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும்ல, இதை கொண்டு போய் கொடு. எங்க அத்தைக்கு மீன் குழம்புன்னா பிடிக்கும், ஆனா நீ கொடுத்த குழம்புன்னு எப்படி கொடுக்கறது? சரி சரி நீ கொண்டு போவாத, அதை என் கையில கொடு, நான் தான் அடுப்புல சமைச்சேன் அப்படின்னு பொய் சொல்லி உன் மாமியார்கிட்ட கொடுக்குறேன். அப்படி சொன்ன உடனே ரோஜா கூட சரின்னு ஒத்துக்கிட்டா. இப்படி சாந்தி கொட்டுற மழையில குழம்பு எடுத்துக்கிட்டு அங்க போனா. இப்படி அவங்களுக்காக குழம்பு எடுத்துக்கிட்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்து, இந்தாங்க உங்களுக்காக நான் மீன் குழம்பு வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், உங்களுக்காக மீனா அடுப்புல சமைச்சுக்கிட்டு இருக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு, இந்தாங்க சாப்பிடுங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சாந்தம்மா சிரிச்சுக்கிட்டே, ஆமாவாமா ரொம்ப நன்றி, ஆமா அடுப்புலயே சமைச்சியாமா? அதுக்கு சாந்தி ஆமான்னு சொன்னா. சாந்தம்மா சாப்பிடுற வரைக்கும் சாந்தி அங்கேயே இருந்தா. அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. சாந்தி அந்த பக்கம் போன உடனே அத்தை கோவமா ரோஜாவை பார்த்து, என்னடி என்னை பத்தி இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி கொடுத்திருக்கியா? அதுக்காக தான் சாந்தி எனக்காக இது கொண்டு வந்திருக்காளா? உண்மை சொல்றீ? ஐயோ இல்ல அத்தை, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் அவளுக்கு எதுவுமே சொல்ல, நான் என் பாட்டுல சமைச்சுக்கிட்டு இருந்தேன். விஷயம் என்னன்னு புரியாம மாமியார் ரொம்ப ரோஜாவை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. புருஷனான வினோத் பார்த்தும் பார்க்காத மாதிரியே இருந்துட்டான். இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரோஜா சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. மாமியாருக்கு தனியா சமைக்கலாம் அப்படின்னு அடுப்புகிட்ட போகும்போது அங்க மாமியாரே தனியா உட்காந்து சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. உங்களை பார்த்த உடனே ரோஜா, என்ன அத்தை நீங்க போய் சமைச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எதுக்காக கஷ்டம், நான் தான் சமைச்சு கொடுக்க இருக்கேன்ல. ஏமா எனக்கு நீ சமையல் செஞ்சு கொடுக்கறத பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்து என்ன ராட்சசின்னு சொல்லணுமா? அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, இன்னையில இருந்து என் சமையல நானே செஞ்சுக்கிறேம்மா. ஐயோ அத்தை, நான் யாருக்கும் எதுவுமே சொல்லல, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. சாந்தம்மா அந்த வார்த்தையை கேட்டு எதுவுமே பேசாம நின்னாங்க. இதை எல்லாத்தையுமே தூரத்துல இருந்த பார்த்த சாந்தி ரோஜாக்கு கை காட்டுனா. ரோஜா மாமியார்கிட்ட எதுவுமே பேசாம அங்கே நின்னு இருந்த சாந்தி கிட்ட மெதுவா வந்தா. ஏன் ரோஜா, உங்க அத்தை சமையல் செஞ்சுக்கிட்டா உனக்கு என்ன பிரச்சனை? அவங்க சமையல அவங்க பாத்துக்கிட்டோம், நீ எதுவுமே கண்டுக்காம இரு. எங்க அத்தை இப்ப அவங்களே போய் சமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என் மாமனாரு என் வீட்டுக்காரர் வந்தப்போ என்னை பத்தி சொல்லி கொடுப்பாங்க. நீ என்ன பண்றேன்னா நடக்கிறது எல்லாத்தையுமே ஒரு ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கு அப்புறம் காட்டு.
அதுக்கு அவளும் சரின்னு ஒத்துக்கிட்டா. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில ரொம்ப ஜோரா மழை வந்துகிட்டு இருந்துச்சு. அத கவனிச்ச அவன் மாமியாரு அவளே போய் சமைக்கிறேன்னு அடுப்பு பக்கத்துல உக்காந்து இருந்தா. அத பார்த்த ரோஜா மாமியார்கிட்ட போய் இப்படி சொன்னா, அத்தை, நான் ஏதாவது ஒரு சமையல் செஞ்சு குடுக்கறேன். நீங்க எதுக்காகத்த இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு அடிக்கிற மழையில உக்காந்து சமையல் செய்றீங்க? இங்க பாருமா, எப்போ என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ சும்மா என்கிட்ட பேசாத, முதல்ல இங்கிருந்து வாய மூடிட்டு கிளம்பு. அத ரோஜா போன்ல ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டா. மறுபடியும் மாமியார் சமைக்க உக்காந்துக்கிட்டாங்க. ரோஜா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க பையனான வினோத் அங்க வந்தா. அம்மா சமைச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து கோவமா ரோஜாவை கூப்பிட்டான். ஏங்க கொற்ற மழையில அப்படி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்ன நடக்குதுங்க? எங்க அம்மா இந்த வயசுலயும் கஷ்டப்பட்டு சமைக்கணுமா? நான் அத்தைக்கு சொன்னேங்க, ஆனா அத்தை தான் என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்றது சொல்லுங்க? இப்படி வினோத் அவனோட அம்மாவை கூப்பிட்டான். அவங்க அம்மா ரொம்ப கவலையோட திரும்பி பையன்கிட்ட வந்தாங்க. என்னம்மா நீங்க எதுக்காக இவ்ளோ கஷ்டப்படுறீங்க? அவன் மழை போனதுக்கு அப்புறம் சமைச்சு கொடுப்பால. இப்படி சொன்ன உடனே சாந்தம்மா அழுந்துகிட்டே, உன் பொண்டாட்டிக்கு எனக்கு சமைச்சு கொடுக்க முடியலையா, அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா அப்படின்னு இல்லாத பொல்லாத கதைய அவனோட பொண்டாட்டி மேல சொன்னாங்க. இப்படி ரோஜா மேல சும்மா பொய்யா சொன்னாங்க. அத கேட்ட அவன் ரொம்ப கோமா, என்னடி எங்க அம்மாவிய சமைக்க சொல்றியா? இல்லங்க. பாரு, என் முன்னாடியே கல்லு மாதிரி நின்னுகிட்டு எப்படி பொய் சொல்றான்னு. நான் ஒன்னும் பொய் சொல்லலைங்க, உங்க அம்மா தான் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. செய்யறதெல்லாம் நீயே செஞ்சுட்டு எங்க அம்மா பொய் சொல்றாங்கன்னு சொல்றியா அப்படின்னு வாய்க்கு வந்த மாதிரி திட்ட ஆரம்பிச்சான். அப்போ ரோஜா ரொம்ப கோவமா, ஒரு நிமிஷம் இருங்க வரேன் அப்படின்னு சொல்லி ரோஜா அவன் மொபைல்ல ரெக்கார்ட் பண்ணத தன்னோட புருஷங்கிட்ட காட்டினான். அத பார்த்த அவன் சாந்தம்மாவும் அந்த ரெக்கார்டை பார்த்து கவலைப்பட்டாங்க. டேய், உன் பொண்டாட்டி பேச்ச கேட்காதடா, அவ ரொம்பவே பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா. என்னம்மா அவ எங்க பொய் சொல்றா? நீங்க செஞ்ச காரியம் இவ்வளவு தெளிவா தெரியும் போது அவளே பொய் சொல்றான்னு சொல்றீங்களா? இன்னைக்கு உங்களோட உண்மையான ஸ்வயரூபம் வெளியே தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கு அடுப்புலயே சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னா தப்பு இல்ல. ஆனா மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் அதே அடுப்புல சமைச்சு சாப்பிடணும்னு ஒண்ணு இல்ல. உங்களுக்கு அடுப்புலயே சமைக்கணும் அப்படின்னா ஒண்ணு ரோஜா கிட்ட சொல்லுங்க, இல்லைன்னா உங்களால முடிஞ்சா நீங்களே சமைச்சு சாப்பிட்டுக்குங்க அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அதை பார்த்த சாந்தம்மா ரொம்பவே கோவப்பட்டாங்க. ஏண்டி வேணும் வேணும்னு என் பையன்கிட்ட இருந்து எனக்கே திட்ட வாங்க வைக்கிறியா? இன்னையில இருந்து பாரு இந்த அத்தை எப்படி நடந்துக்கிறேன் அப்படின்னு. இனிமே உங்களோட ஆட்டம் என்கிட்ட செல்லாதத்த. ஏன் அப்படின்னா மாமா உங்களுக்காகவே ஒரு நல்ல வீட்டை கட்டியிருக்காரு. உங்களுக்காக மாமா அவ்வளோ நல்ல வீட்டை கட்டியிருக்கும் போது நீங்க இங்க இருந்துகிட்டு எதுக்காக கஷ்டப்படணும்? உங்களுக்கு விஷயம் தெரியலன்னு நினைக்கிறேன். நீங்க நாளையில இருந்து அங்கதான் போக போறீங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவ ஆச்சரியப்பட்டா. இப்படி அந்த நாள் முடிஞ்சு போச்சு. மறுவது நாள் மாமியார கூப்பிட்டுக்கிட்டு மாமனாரு அந்த புது வீட்டுக்கு போனாரு. பார்த்த சாந்தி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு ரோஜா கிட்ட வந்தா.
அப்பா ரோஜா, உனக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனா எனக்கு உன்னை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன் மாமனாரு உன் மாமியார கூட்டிக்கிட்டு புது வீட்டுக்கு போயிட்டாரா? நல்லதா போச்சு. பாவம், இவ்வளவு நாள் நீ எவ்வளோ கஷ்டப்பட்ட. ஆ, சொல்லப்போனா சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் ரொம்ப கஷ்டமா கூட இருக்கு. அவங்களோட ஹெல்த்த பாத்துக்கிறது என்னோட வேலை. ஆனா இப்போ அவங்க கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியல. இது சொந்த வீடு ஆனதுனால இங்கேயே அடுப்பு போட்டுட்டேன். ஆனா அங்க அப்படி இல்லையே, அது வாடகை வீடு, அங்க அடுப்பு போட முடியாதே. அவங்க கஷ்டம் அவங்க கஷ்டப்படணும்னு இருக்கு, நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் நாள் காலையில மறுபடியும் ரோஜா வெளியே அடுப்பு பத்த வச்சு சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்து சாந்தி ரோஜா கிட்ட கேக்குறதுக்காக அங்க வந்து, என்ன இதெல்லாம்? கஷ்டமா இருந்தாலும் நஷ்டமா இருந்தாலும் மாமியார் அப்படிங்கிறவங்க அம்மாவுக்கு சமானம். அவங்கள கஷ்டப்படுத்துறது எனக்கு பிடிக்கல. நீங்க சொல்லி கொடுத்தது நான் செய்ய மாட்டேன்னு மட்டும்தான் சொல்ல வரேன். எங்க அத்தைக்கு நான் சமையல் செஞ்சு கொடுக்காம வேற யாரு சமையல் செஞ்சு கொடுப்பா? கஷ்டமோ நஷ்டமோ நான் இந்த அடுப்புலயே சமைச்சு என் மாமியாருக்கு கொடுக்க போறேன். நாலு அடி எடுத்து வச்சா அவங்க வீடு வந்துற போது. இந்த மாதிரி ஒரு நல்ல மருமக எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. மறுநாள் காலையில ரோஜா அவளோட மாமியாருக்காக சமையல் செஞ்சு கொண்டு போய் வீட்டுல கொண்டு போய் மாமியார் மாமனாருக்கு கொடுத்தா. அத்தை, அடுப்புலயே உங்க ரெண்டு பேருக்காக சமைச்சு கொண்டு வந்திருக்கேன். அத பார்த்த மாமனார் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. எதுக்குமா இப்போ இதெல்லாம் கொண்டு வந்திருக்க? மாமா, நீங்க இங்க இருக்கிறது எனக்கு பிடிக்கல. ஆனா என்ன பண்றது, அத்தை அங்க என் கூட இருந்தா அவங்க சரியா எதுவுமே செய்ய மாட்டாங்க. அத்தைய மனசு மாதிரி நான் அவங்களுக்கு மருமக இல்ல பொண்ணு மாதிரின்னு அவங்களே என்ன சந்தோஷப்பட்டு ஏத்துக்கிட்டாங்கன்னா அப்ப அவங்களுக்கு அங்க வர மனசு இருந்தா அங்க வரட்டும். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவளோட மாமியார், அம்மா ரோஜா, என்ன மன்னிச்சிடுமா, உன்னை உன் மனச புரிஞ்சுக்கல. இதுக்கப்புறம் நான் உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சாந்தம்மா சொன்ன உடனே ரோஜாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ரோஜாவோட மாமியார் மாமனார் ரெண்டு பேரும் அவங்க கூடயே வந்துட்டாங்க. அன்னையிலிருந்து அவங்க எல்லாருமே ஒரே வீட்டுல சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சு.